Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை, வாக்குத்தத்தமான வார்த்தை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் வரப்போகிறார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் அவர் வரப்போகிறார். பாருங்க, அந்த நம்பிக்கையிலே ஒரு நாளும் நம்ம சோர்ந்து விடக்கூடாது. இன்னைக்கு பூமியில் நடந்து கொண்டிருக்கிற பல விதமான சம்பவங்கள் அவருடைய வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. பாருங்க, தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிற போர், அது மட்டும் இல்லை, ஜனங்களுக்கு ஜனங்கள், ஜாதிகளுக்கு ஜாதி, ராஜாக்களுக்கு ராஜாக்கள் என்று எழும்பி நின்று கொண்டிருக்கிற கடைசி மணித்துளிகளிலே நாம் வந்து நிற்கிறோம். இந்த நாட்களிலே நம்ம என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? கர்த்தரை மாத்திரம் உறுதியாய் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது அவர் வருகையிலே நாம் அவரோடு கூட செல்ல கர்த்தர் கிருபை தருவார். பாருங்க, அவர் எந்த டைமில் வரப்போறாரோ அவர் சொல்லலை. அவர் வரக்கூடிய நாளையோ அவர் வரக்கூடிய நாளிகையோ யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் சீக்கிரம் வரப்போகிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நம் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் உயிர்த்தெழுந்தது உண்மையானால், அவர் மரித்தது உண்மையானால், அவர் வரப்போகிறதும் உண்மை. அவர் சீக்கிரத்தில் வரப்போகிறதும் உண்மை. இந்த நாட்களில் நாமும் நம்முடைய குடும்பமும் இன்னும் ஜனங்களை நாம் ஆயத்தப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா பாரங்களை நீக்கி விடுங்க, எல்லா சோதனைகளை புறந்தள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுங்க, கர்த்தர் சமூகத்தில் காத்திருங்க. காத்திருக்கும் பொழுது அவருடைய வருகையிலே அவரோடு கூட சென்று அவரோடு கூட நித்திய காலமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வார். அந்த வருகைக்கு நாம் ஆயத்தமாக இருப்போம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாவற்றையும் எடுத்து கர்த்தர் சமூகத்தில் மன்னித்து அவர் வருகைக்கு ஒவ்வொரு நாள் ஆயத்தமாக இருக்கணும். ஒரு கிறிஸ்தவனுடைய ஒரு மிகப்பெரிய உறுதி என்ன தெரியுமா? என் இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய வருகைக்காக நாங்கள் ஆயத்தத்தோடு இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.